ராஜேஷின் காதலை நிராகரித்ததன் மூலம் லாவண்யா கார்த்திக்கின் மீதான தன் காதலை உறுதிப்படுத்தினாள். இருவரும் திட்டமிட்ட மலை பயணத்திற்கு தயாராக இருந்த நிலையில் அர்ச்சனா அனைவரையும் நிலைகுலைய செய்யும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தாள். அர்ச்சனா தனது பிறந்தநாள் விழாவிற்கு அலுவலக ஊழியர்கள் அனைவரையும் தனது வீட்டிற்கு அழைத்திருந்தாள். லாவண்யா போக விரும்பவில்லை. ஆனால் தன் மீது சந்தேகம் வராமல் இருக்க கார்த்திக்கின் கட்டளைப்படி அரை மனதுடன் கலந்து கொள்ள சம்மதித்தாள். வேலை முடிந்ததும் மாலை அனைவரும் அர்ச்சனாவின் பிரம்மாண்டமான வீட்டிற்கு சென்றனர். அங்கே கார்த்திக்கின் குடும்பம் மற்றும் அர்ச்சனாவின் குடும்பம் ஆகியவை மிகவும் நெருக்கமாக பழகிக் கொண்டிருப்பதை கண்ட லாவண்யாவுக்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டது. அவர்கள் சிரித்து கொண்டிருந்தனர், பேசிக் கொண்டிருந்தனர். அந்த மகிழ்ச்சி லாவண்யாவிற்கு ஒரு நாடகத்தைப் போல தெரிந்தது. லாவண்யா ஒரு மூலையில் நின்று கொண்டிருந்தாள். அவள் கண்களில் நீர் தளும்பியது. கார்த்திக்கால் அவள் அருகிலேயே வர முடியவில்லை. அவன் முழுவதும் குடும்ப சூழலால் சூழப்பட்டிருந்தான். அர்ச்சனா புன்னகையுடன் அனைவரையும் கவனித்துக் கொண்டாள். கார்த்திக்கை அடிக்கடி நெருங்கி வந்து பேசினாள். அர்ச்சனாவின் ஒவ்வொரு அசைவும் லாவண்யாவின் மனதில் ஒரு முல்லை போல குத்தியது. இவர்கள் அனைவரும் இவ்வளவு நெருக்கமாக இருக்கிறார்களே, கார்த்திக் தனக்கு இவர்களை பிடிக்காது என்று சொல்கிறானே, எப்படி நம்புவது? என் மீது உண்மையான காதல் இருந்தால் இவ்வளவு நேரம் என்னிடம் வராமல் எப்படி இருக்க முடியும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். கார்த்திக் ரகசியமாக லாவண்யாவின் கைபேசிக்கு செய்தி அனுப்பினான். லாவண்யா, தயவு செய்து பொறுமையாக இரு. இது எல்லாமே நிபந்தனை. நான் உன்னை தான் பார்க்கிறேன். நீ என் மீது வைத்திருக்கும் அன்பை இப்போது இழந்து விடாதே. இந்த செய்தி லாவண்யாவிற்கு சற்று ஆறுதல் கொடுத்தாலும் அவள் மனதில் இருந்த வலி நீங்கவில்லை. அப்போது பிறந்த நாள் கேக் வெட்டப்பட்டது. அர்ச்சனா கேக் வெட்டியதும் கார்த்திக் அர்ச்சனா அருகில் சென்றான். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அர்ச்சனா, இது உனக்கு என் ஸ்பெஷல் பரிசு. கார்த்திக் ஒரு விலையுயர்ந்த மோதிர பெட்டியை திறந்தான். அதற்குள் பளபளக்கும் ஒரு வைர மோதிரம் இருந்தது. யாரும் இதை எதிர்பார்க்கவில்லை. அர்ச்சனாவின் கண்களில் பெரும் மகிழ்ச்சியுடன் கார்த்திக், இது ஆச்சரியமாக இருக்கிறது, நன்றி, மிக்க நன்றி என்று சொன்னாள். அர்ச்சனாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் மோதிரத்தை பார்த்தாள். கார்த்திக் அர்ச்சனாவின் கைகளை பற்றி கொண்டு மெல்ல அந்த வைர மோதிரத்தை அவளது விரலில் அணிவித்தான். அந்த காட்சி லாவண்யாவின் இதயத்தை பிளப்பது போல் இருந்தது. அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவளது இதயம் வேகமாக துடித்து நின்றது. தனக்கும் அர்ச்சனாவுக்கும் எந்த உறவும் இல்லை, அது வெறும் கட்டாய நிச்சயதார்த்தம் என்று கார்த்திக் சொன்ன வார்த்தைகள் இப்போது அவனது கைகளால் அர்ச்சனாவுக்கு போடப்பட்ட மோதிரத்தால் பொய்யாக்கப்பட்டது.
அர்ச்சனா உடனடியாக கார்த்திக்கை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வாழ்த்து தெரிவித்தனர். லாவண்யா இனி அங்கு இருக்க விரும்பவில்லை. அவள் அங்கிருந்து கிளம்ப முடிவு செய்தாள். ஆனால் அடுத்து நடந்த சம்பவம் அவளை அங்கேயே கட்டி போட்டது. வைர மோதிர சலசலப்பு அடங்காத நிலையில் அர்ச்சனாவின் தந்தையும் நிறுவனத்தின் ஒரு முக்கிய பங்குதாரருமானவர் மைக்கை பிடித்தார். அர்ச்சனாவின் அப்பா உற்சாகத்துடன், எனக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை உங்களுக்கு சொல்ல வேண்டும். நீங்கள் அனைவரும் எங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதி. கார்த்திக் மற்றும் அர்ச்சனாவின் திருமணம் குறித்துதான் இந்த அறிவிப்பு. லாவண்யாவின் காதுகள் கூர்மையடைந்தன. கார்த்திக் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று அவள் மனதிற்குள் மன்றாடினாள். அர்ச்சனாவின் அப்பா, எங்கள் இரு குடும்பங்களின் ஆசையுடன் கார்த்திக் மற்றும் அர்ச்சனாவின் திருமணம் இன்னும் மூன்று மாதங்களில் நடக்கவிருக்கிறது. இந்த அறிவிப்பை கேட்ட லாவண்யாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவளால் சுவாசிக்க முடியவில்லை. அவர் தொடர்ந்து பேசினார். அர்ச்சனாவின் அப்பா, இன்னொரு முக்கியமான செய்தி. நீங்கள் அனைவரும் வேலை செய்யும் இந்த நிறுவனத்தின் உண்மையான உரிமையாளர் நான் தான். கார்த்திக் ஒரு வருடத்திற்கு முன்புதான் எங்கள் நிறுவனத்தின் சிஇஓவாக நியமிக்கப்பட்டார். எங்கள் மகள் அர்ச்சனாவிற்கு தொழில் மீது ஆர்வம் அதிகம். அதனால் திருமணத்திற்கு பிறகு இந்த அலுவலகம் முழுவதையும் கார்த்திக் தான் பார்த்து கொள்ளப் போகிறார் என்று சொன்னார். அந்த அறையில் இருந்த ஊழியர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். யாருக்கும் இந்த உண்மை தெரிந்திருக்கவில்லை. கார்த்திக் ஒரு சிஇஓவாக மட்டுமே தெரியும், நிறுவனத்தின் எதிர்கால உரிமையாளராக அல்ல. லாவண்யாவின் மொத்த உலகமும் தலைகீழாக மாறியது. கார்த்திக்கின் திருமணம் மூன்று மாதங்களில் நடக்கவிருக்கிறது. லாவண்யா வேலை பார்க்கும் நிறுவனத்தின் உரிமையாளர் அர்ச்சனாவின் தந்தை. திருமணத்திற்கு பிறகு லாவண்யாவின் சிஇஓ இனி நிறுவனத்தின் நிரந்தர நிர்வாகியாக மாறப்போகிறான். லாவண்யா கார்த்திக்கின் கண்களை பார்த்தாள். அவனது கண்களில் ஒருவிதமான நிரந்தரமான வலி தெரிந்தது. அவன் இப்போது எழுந்து இந்த திருமணத்தை மறுக்க வேண்டும் என்று லாவண்யாவின் இதயம் கதறியது. ஆனால் கார்த்திக் மௌனமாக நின்றான். லாவண்யாவுக்கு இனி அங்கு ஒரு வினாடி கூட இருக்க விருப்பமில்லை. அவள் கண்ணீர் வடிய யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்திலிருந்து ஓடினாள். அவள் ஓடுவதை பார்த்த ராஜேஷ் அவளது நிலையை புரிந்து கொண்டு அவளை பின்தொடர்ந்தான். லாவண்யா அடிக்கடி கார்த்திக்குடன் ரகசியமாக சந்திக்கும் பூங்காவின் ஒரு மூலையில் குளிர்ந்த தரையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்தாள். ராஜேஷ் மெதுவாக அவள் அருகில் சென்று அமர்ந்தான். லாவண்யா, ஏன் அழுகிறாய்? என்ன நடந்தது?
இவ்வளவு பதற்றம் ஏன்? வீட்டுக்கு கிளம்பலாமா வா என்று சொன்னான். லாவண்யா தன்னுடைய வலியை அடக்க முடியாமல் தலையை தரையில் சாய்த்து கதறினாள். எல்லாம் முடிந்துவிட்டது ராஜேஷ், என் உலகம் எல்லாமே ஒரு பெரிய பொய். ராஜேஷ் லாவண்யாவின் கையை பிடித்தான். அவளது கைகள் மிகவும் குளிர்ச்சியில் நடுங்கிக் கொண்டிருந்தன. தயவு செய்து சொல்லுங்கள் லாவண்யா, என்ன பிரச்சனை? நான் உங்களுக்கு உதவ விரும்புகிறேன். லாவண்யா இனி ரகசியம் காக்க முடியாதென்று முடிவெடுத்தாள். இந்த தனிமையில் ராஜேஷை தவிர வேறு யாராலும் அவளை ஆறுதல் படுத்த முடியாது. அவள் கண்களில் கண்ணீருடன் மெதுவாக உண்மையை சொல்ல ஆரம்பித்தாள். ராஜேஷ், நான் கார்த்திக்கை காதலித்தேன். அவர் என்னை ஒரு மாத காலமாக ரகசியமாக காதலித்தார். அவர்தான் என் காதலன். ராஜேஷ் அதிர்ச்சியில் உறைந்தான். அவனது கண்கள் பெரியதானது. என்ன லாவண்யா சொல்கிறாய்? கார்த்திக் சார் உன்னை காதலித்தாரா? அவருக்கும் அர்ச்சனா மேடமுக்கும் ஏற்கனவே நிச்சயதார்த்தம் ஆகிவிட்டதல்லவா? இப்போ எப்படி உன்னை காதலிக்க முடியும்? ஆம் ராஜேஷ், நாங்க காதலிக்க ஆரம்பிச்சு ஒரு மாதம் ஆகிறது. அவர் என்னை அறைக்கு அழைத்து சென்றார், முத்தமிட்டார், அணைத்தார். அவர் எனக்கு நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தார். அவர் குடும்ப சூழ்நிலைக்காக மட்டுமே நிச்சயதார்த்தம் செய்கிறார் என்றும் அர்ச்சனாவை திருமணம் செய்வதில் அவருக்கு துளியும் விருப்பமில்லை என்றும் என்னிடம் சொன்னார். ராஜேஷ் என்ன சொல்வதென்று தெரியாமல் ஒரு கணம் மௌனமாக அமர்ந்திருந்தான். அவனது முகம் குழப்பம், கோபம் மற்றும் ஆச்சரியத்தின் கலவையாக இருந்தது. இல்லை லாவண்யா, நான் நம்பவில்லை. நான் சொல்வதை கேள். கார்த்திக்கும் அர்ச்சனாவும் அவர்கள் சிறு வயதிலிருந்தே காதலிக்கிறார்கள். அவர்களுக்குள் காதல் இருக்கிறது. அவர்கள் குடும்ப சம்மதத்துடன் தான் நிச்சயதார்த்தம் செய்தார்கள். இவ்வளவு சீக்கிரம் ஏன் திருமணத்தை நடத்த அவசரப்படுகிறார்கள் என்று நான் என் நண்பர்களுடன் பேசும்போது கேட்டிருக்கிறேன். இப்போது எப்படி உன்னை காதலிக்க முடியும்? ராஜேஷின் வார்த்தைகள் லாவண்யாவை நடுங்க செய்தன. அவளது இதயம் இப்போது முற்றிலும் உடைந்திருந்தது. என்ன ராஜேஷ் சொல்கிறாய்? அவர் என்னிடம் வேற மாதிரி சொன்னாரே. இது வெறும் குடும்பத்துக்காக மட்டும்தான் என்றும், அர்ச்சனா அவர் மாமா மகள்தான் என்றும், எங்களுக்குள் இருக்கும் உறவு வெறும் நண்பர்கள்தான் என்று சொன்னாரே. கார்த்திக் சார் ஏன் உன்னிடம் இப்படி பொய் சொன்னார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அலுவலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் தெரியும் அவர் அர்ச்சனாவை தீவிரமாக காதலிக்கிறார். நீ உன்னுடைய உணர்ச்சிகளை அவரிடம் கொடுத்திருக்கிறாய் லாவண்யா. அவர் ஒரு சிஇஓ. அவர் உன்னுடைய உணர்வுகளுடன் விளையாடி இருக்கிறாரா? லாவண்யா தனது தலையை தன் கைகளால் அடித்துக்கொண்டு அழுதாள். ராஜேஷின் வார்த்தைகள் கார்த்திக்கின் காதலில் இருந்த ரகசியத்தை கிழித்து எறிவது போல் இருந்தது.
வைர மோதிரம், மூன்று மாதத்தில் திருமணம், நிறுவனத்தின் உரிமை எல்லாமே ராஜேஷின் வார்த்தைகளுக்கு ஆதாரமாக இருந்தது. அவன் ஏன் என்னிடம் பொய் சொன்னான் ராஜேஷ்? அவன் சொன்ன அனைத்தும் பொய்தானா? என் உணர்வுகளை பயன்படுத்தி அவன் தன் ஆசைகளை தீர்த்து கொண்டானா? லாவண்யாவின் அழுகை ராஜேஷை மிகவும் பாதித்தது. அவன் அவளுக்கு ஆறுதல் அளித்தான். தயவு செய்து அழுவதை நிறுத்து லாவண்யா. அவர் உன்னுடைய உயர் அதிகாரி. அவரால் ஒரு கட்டாய திருமணத்தை எதிர்க்க முடியும். உனது நேர்மையான அன்பை புரிந்து கொள்ள முடியாதவர் உன் காதலுக்கு தகுதியானவர் அல்ல. அவர் உன்னை காதலித்திருந்தால் அர்ச்சனாவுக்கு வைரமோதிரத்தை அவர் கொடுத்திருக்கவே மாட்டார். ராஜேஷின் இந்த உறுதி லாவண்யாவின் மனதில் இப்போது ஒரு புதிய சிந்தனையை தூண்டியது. அவள் இனி கார்த்திக்கின் பொய்களுக்கு பலியாக கூடாது. அவள் காதலின் வலி இப்போது அவமானமாக மாறியது. அப்போது வேகமாக ஒரு கார் அவர்கள் அருகில் வந்து நின்றது. அது கார்த்திக். அவன் லாவண்யாவை தேடி வந்திருந்தான். லாவண்யா, நீ இங்கே இருக்கிறாயா? நான் உன்னை தேடி வந்தேன். வா, என்னுடன் வா. நான் உனக்கு எல்லாவற்றையும் விளக்க வேண்டும். கார்த்திக் லாவண்யாவின் கையை பிடிக்க முயன்றான். லாவண்யா அவனது கையை உதறி தள்ளினாள். ராஜேஷ் அவர்களுக்கு இடையே எழுந்தான். நில்லுங்க சார், அவளுக்கு உங்களை பற்றி எல்லாம் தெரியும். நீங்கள் அவளிடம் பொய் சொன்னீர்கள். கார்த்திக் ராஜேஷை கோபத்துடன் பார்த்தான். அவனது கண்களில் இருந்த அதிர்ச்சி அவனது ரகசியம் இப்போது உடைந்து விட்டது என்பதை உணர்த்தியது. லாவண்யா கண்களில் கோபத்துடன், போதும் கார்த்திக், உங்கள் பொய்களால் என் வாழ்க்கையை நாசமாக்கிவிட்டீர்கள். நீங்கள் அர்ச்சனாவை காதலித்தீர்கள். உங்கள் குடும்பம், உங்கள் தொழில் எல்லாவற்றிற்காகவும் என் காதலை பயன்படுத்தினீர்கள். நான் இனி உங்களுக்கு எந்த ஊழியரும் இல்லை. நான் உங்கள் முகத்தில் கூட முழிக்க விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு லாவண்யா ராஜேஷின் உதவியுடன் அந்த இடத்தை விட்டு வேகமாக நடந்தாள். கார்த்திக் அவர்களின் பின்னால் உறைந்து நின்றான். அவனது கைகளில் இருந்த உண்மைகள் வெளிப்பட்டன. லாவண்யா அவனது காதலை நிராகரித்து விட்டாள். அவன் மனம் உடைந்தவனாக அங்கேயே நின்றான். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி.